வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம போட் அங்கே இருக்குது பாருங்கள். இன்னும் 2 நாளில் நம்ம வந்து ஆழ்கடலில் மீன் பிடிக்க கிளம்பிடுவோம். காற்றுனால நம்ம வந்து கடலுக்கு போகாமே வந்து இருந்தோம். தம்பி படகுல தான் இப்போ நம்ம வந்து தொழிலுக்கு போகிறோம். இப்போ நம்ம கடலுக்கு போயிட்டு தான் மறுபடியும் திரும்ப வந்திருக்கிறோம். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சிறையா மீனுக்கு வந்து கனெக்ட் பண்ணி போனோம். ஆனால் சிறையா மீன் வந்து உலக்கலை, சுண்டுபிடி மீன் தான் வந்து அதிகமாக உலக்குது. அதனால நம்ம வந்து இந்த வலை வந்து கரையில் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம வலையை எடுத்துகிட்டு மறுபடியும் கடலுக்கு போகிறோம். நம்ம சிறைய வலை இழக்கணும் அப்படின்னா வந்து இந்த மீன்கள் வந்து படாது. ஏன்னா கண்ணி வந்து வித்தியாசப்படும். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆகுது. நம்ம திரேஸ்புரம் ஏலக்கடை கரைக்கு ஒரு 3 மணிக்கெலாம் வந்து மீனை கொண்டு போயிடணும். அப்போ தான் வந்து நல்ல விலைக்கு போகும். ஏன்னா கடலுக்கு வந்து போட்டுகள் போய் ஒரு வாரம் ஆச்சு. மீனோட ரேட் நல்லா அதிகமாகவே போகும் இந்த டைமில். சுண்டுபிடி மீன்களை பார்த்தாச்சு. இப்போ வலையை இழக்க போகிறோம். அதை கனெக்ட் பண்ணி சுற்றி ரவுண்டாக வலையை இழக்கணுங்க. இந்த உலக்குது பாருங்கள். மீன்களை பார்த்து தான் வந்து வலை இழக்கணும். நம்ம சும்மா வலை இழக்கணும் அப்படின்னா வந்து மீன்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். தொட்டாப்பு போட போகிறாங்க. இதுதான் சிறையா மீன் வலை. இன்றைக்கி சிறையா மீன் வந்து படலை. அதனால தான் நம்ம வந்து சுண்டுபிடி வலையை இலக்கிட்டு இருக்கிறோம். மீன் எங்கிட்டு உலக்கிட்டு போதோ அதை பார்த்து தான் கனெக்ட் பண்ணி வலையை இழக்கணும். வலையை உள்ளுக்குள்ளேயே வந்து இலக்கிட்டு இருக்கிறோம். இலக்கி முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம படகை வச்சே உள்ளே கலைப்போம். கலைக்கும் போது அந்த சவுண்டுக்கு போய் மீன் போய் வந்து வலையில் பற்றும்.
இப்போ வலையை வாங்க ஆரம்பிச்சாச்சு. மீன்கள் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இந்த மீன்களை தான் நாங்கள் வந்து சுண்டுபிடின்னு சொல்லுவோம். இந்த மீனை கணக்கு பண்ணி தான் வந்து வலையை இழக்கணும். இப்போ நம்மளுக்கு வலையில் வந்து பரவாயில்லாமல் மீன் பட்டிருக்கு. அந்த ஒரு பாட்டிலே வந்து நம்மளுக்கு நல்லா நிறைய மீன் கிடச்சனால நம்ம ஏலக்கடைக்காரில் போட்டுட்டு மறுபடியுமே வந்து நம்ம வந்து தொழிலுக்கு வந்தோம். வந்ததில் பார்த்தீங்கன்னா இதை விட நம்மளுக்கு வந்து அதிகமான அளவு மீன் கிடச்சிச்சு. ஆனால் என்ன, நம்ம வந்து ஏலக்கடைக்காரை வந்து 3:30க்கெலாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம பிடிச்ச மீனை கம்பெனியில் தான் வந்து விலைக்கு கொடுத்தோம். ஏலத்தில் போட்டால் தான் மீன்களோட விலை வந்து அதிகமாக போகும். நம்மளுக்கு வந்து ஒரு வட்டாவே ஏலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரூபாய்க்கு வந்து போச்சு. நம்ம கரையிலேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் வந்து நம்ம மீன் வலை இழக்கணும். காற்று எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் 2 நாளில் காற்று குறைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காற்றும் குறைஞ்சிருச்சு.
சரியா?
மீன்கள் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு.
பீலி கனவா வலையில் ஒன்று வந்துச்சு, அவங்க கவனிக்கலை, மிஸ் ஆகிட்டு கனவா. பீலி கனவா வலையில் ஒன்று வந்துச்சு, அவங்க கவனிக்கலை, மிஸ் ஆகிட்டு கனவா.
கலிங்க முரல் பட்டு வந்திருக்கு பாருங்க.
புது சண்டை விழுந்துடாமா? ஏய், புது சண்டை விழுந்துடாமா? கீழே காலில் போட்டாங்க வரமா.
வலை முடிய போகுது. அந்த தொட்டாப் தெரியுது பாருங்க. ஆனால் தொட்டாப்பு கிட்ட மீன் வந்து நல்லா நிறையாவே வந்து மாட்டியிருக்கு வலையில்.
புது வலையில புது வலை அடிச்சானா? அடிச்சானா புது வலையில?
வர்றாங்க ஒத்துங்களே. கண்ணுங்க வர்றாங்க வர்றாங்க கண்ணுங்க அப்படி அப்படி கண்ணுங்க வர்றாங்க வர்றாங்க முதல்ல கீழே உள்ள காலெல்லாம் கரெக்டாக வர்றாங்க வர்றாங்க ஒத்துங்களே.
அதான் கரெக்டாக வந்து
நமக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2.5 வட்டம் மீன் வந்து கிடச்சிருக்கு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுது. நம்ம கழிச்சு முடிக்க கரெக்டாக 3 மணி ஆகும். நம்ம ஏழை கடற்கரையில் போட்டுட்டு மறுபடியுமே வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க வருவோம். ஏன்னா அந்த டைமில் தான் வந்து நல்லா இதோட மீன்கள் வந்து அதிகமாகவே கிடைக்கும்.
வாங்க மண்ணுக்கு வாங்க, நல்லா ஏற்றி வச்சு வேற வேணும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
வந்து ஏற்றியும் இல்லை, ஏற்றினா கூட ஒரு 4000 கழிக்கிறதுக்கு மலமள கழிச்சிடலாம். இப்படியே ஸ்லோவில் கிடந்து.